Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. உங்களை எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்கு. அரசியல் தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை காட்டிட்டு உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னால் நம்புவீங்களா? நீங்கள் நம்பலனாலும் அதான் நிஜம். நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. படம் முடிகிற வரைக்கும் நம்ம வில்லன்னு ஒருத்தனை நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசியில் தான் தெரியும் பாஸ் நம்பர் ஒன் அவன் கிடையாது, மெயின் வில்லன் இன்னொருத்தன் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இங்கே அந்த மெயின் பாஸ் யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஜூலை மாதத்துலேருந்து மின் கட்டணம் உயர்த்தப்படும் அப்படின்னு திமுக அரசு அறிவிச்சிருக்கு. ஸோ சடனாக மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய அவசியம் திமுகக்கு என்ன இருக்குது? இந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து பொதுமக்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி திமுக அரசை ரொம்ப காட்டமாகவே கண்டிச்சுட்டு வராங்க. அப்படி கண்டிக்கிறதால மட்டும் இந்த மின் கட்டண உயர்வை திமுக அரசு வாபஸ் வாங்குமா? இல்லை இவ்வளவு கண்டனத்துக்கு மத்தியிலையும் மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் திமுக அரசுக்கு ஏன் வந்துச்சு? இந்த விஷயத்துல திமுக அரசை மட்டும் கண்டிச்சா போதுமா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா பதில் பார்ப்போம். ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எப்படி ஏமாற்றப்படுறீங்க, அரசியல் கட்சிகள் எப்படியெல்லாம் அரசியல் செய்யுது அப்படிங்கிற அந்த சின்ன பேசிக்கை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு ஒரு பத்து வருஷம் பின்னாடி போவோம். ஜெயலலிதா உயிரோடு இருந்த டைம், அப்போ தமிழ்நாடோட சிஎம் ஜெயலலிதா தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமையிலான பாஜக அரசு மத்தியில் ஆட்சி அமைக்குது. அந்த அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஜெயலலிதாட்ட கொடுக்குறாங்க. அதை ஃபுல்லாக படித்து பார்த்த ஜெயலலிதா இது தமிழ்நாட்டு மக்களுக்கு சுமையளிக்கிற ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்படி அவங்க ரிஜெக்ட் பண்ண திட்டத்தால் தான் இன்னைக்கு வந்து மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஜெயலலிதா ரிஜெக்ட் பண்ண திட்டத்தால் இங்கே மின்சார கட்டணம் உயரல. ஜெயலலிதா ரிஜெக்ட் பண்ண திட்டத்தை ஓபிஎஸ் வந்து அப்ரூவ் பண்ணார். அதனால தான் இங்கே மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம், ஜெயலலிதா ரிஜெக்ட் பண்ண ஒரு திட்டத்தை ஓபிஎஸ் அப்ரூவ் பண்ணாரா? அவ்வளவு தைரியம் எப்படி அவருக்கு வந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அவர் எப்படி அப்ரூவ் பண்ணாருன்னா, அந்த டைமிங்கில் ஜெயலலிதா உயிரோடு இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் சில நாள் சிஎம்மாக ஓபிஎஸ் இருந்தார். அப்போ தான் இந்த திட்டம் அப்ரூவ் செய்யப்பட்டுச்சு. அதனால தான் இப்போ உங்களுக்கு மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு மாநிலங்களின் மின் விநியோக திறனை மேம்படுத்தவும், மின் உற்பத்தியை அதிகரிக்கவும், மின் விநியோக அமைப்புகளின் வட்டி சுமையை குறைக்கவும் உஜ்வால் டிஸ்காம் அசூரன்ஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கொண்டு வந்தது. இதை தான் சிம்பிளாக உதய் மின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த திட்டத்தை தான் ஜெயலலிதாட்ட கொண்டு வந்து காமிச்சாங்க. இதை ஃபுல்லாக படித்து பார்த்த ஜெயலலிதா இது தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் மிக சுமையான திட்டம் அப்படின்னு சொல்லி இதை வந்து இக்னோர் பண்ணாங்க. மேலும் இந்த திட்டத்துக்கு எதிரான ஒரு அறிக்கையை அன்றைய மின்சாரத்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனை கொண்டு வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா?
ஜெயலலிதா அறிவுறுத்தலின்படி நத்தம் விஸ்வநாதன் வெளியிட்ட அந்த அறிக்கையில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த திட்டம் தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் உண்மையிலேயே பலன் கிடையாது. தனியார் நிறுவனங்கள் வங்கிகள்கிட்ட கடன் வாங்கி மின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. ஆனால் மின் வாரியத்திடம் போதிய பணம் இல்லாததால் அந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து அந்த மின்சாரத்தை வாங்க முடியலை. இதனால் அந்த வங்கிகள்கிட்ட வாங்கின கடனை இந்த தனியார் உற்பத்தி நிறுவனங்கள் அடைக்க முடியலை. தனியார் நிறுவனங்கள் பணத்தை அடைக்காததால் வங்கிகளுக்கு கடன் சுமை அதிகமாகுது. எனவே மின் வாரியங்களின் நிதி நிலைமையை சீர் செஞ்சு தனியார் நிறுவனங்கள்ட்ட இருந்து அந்த மின்சாரத்தை வாங்கி அந்த காசை வங்கிகளுக்கு அந்த தனியார் நிறுவனங்கள் அடைக்கிறதுக்கு வழி செய்ய தான் இந்த திட்டம் வழிவகுக்கும். இதனால் மக்களுக்கு எந்த பயனும் இல்லை, அவங்களுக்கு தான் சுமை அதிகமாகும் அப்படிங்கிறது ஜெயலலிதாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதைத்தான் நத்தம் விஸ்வநாதனோட அறிக்கையில் ஜெயலலிதா இன்டைரக்டாக சொன்னாங்க. அப்படி பார்த்தோம்னா வழக்கம் போல் கார்பரேட்டுகளுக்கு ஃபேவரட்டான ஒரு திட்டத்தை தான் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் இருக்க சில குறைபாடுகளை வந்து ஜெயலலிதா வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டியிருக்காங்க. மாநில மின் வாரியங்களோட கடனில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து மாநில அரசு ஏற்றுக்கணுமா. ரெண்டாவது, மூணு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை உயர்த்தணும். மூணாவது, மின் இழப்பை குறைக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இப்படியான சில பாயிண்ட்ஸுகளை வந்து ஜெயலலிதா வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. நல்லா கவனிங்க, மின் வாரியத்தோட கடனை மாநில அரசு ஏற்றுக்குச்சு அப்படின்னா மின் வாரியம் என்ன பண்ணும், மாநில அரசு தான் இருக்கே கடனை ஏற்றுக்க அப்படிங்கிற அடிப்படையில் அதிக காசுக்கு தனியார் நிறுவனங்கள்கிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கிக்கிட்டே இருக்கும். இதனால் மாநில அரசோட கடன் சுமை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மாநில அரசுக்கு கடன் சுமை அதிகரிச்சிச்சு அப்படின்னா மாநில அரசு அந்த தொகையை மக்கள் நலன் திட்டங்களுக்கு செயல்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதாவது அதிகரித்த மின்சார கட்டணத்தை செலுத்துகிற அளவுக்கு மக்கள் போவாங்க. அதே வேளையில் மக்களுக்கான எந்த நலத்திட்டங்களையும் செயல்படுத்த முடியாத அளவுக்கு மாநில அரசோட நிலைமை மோசமாக போய் நிற்கும். ஸோ இதெல்லாம் காரணம் காட்டி தான் இந்த திட்டத்தில் சேர முடியாது அப்படின்ட்டு ஜெயலலிதா சொன்னாங்க. ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் சில நாள் சிஎம்மாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தன்னோட ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக பாஜக சொன்னதுக்கெல்லாம் தலையசைச்சாரு. ஜெயலலிதா மறுத்த அஞ்சு திட்டங்களில் ஓபிஎஸ் சிஎம்மாக இருந்தப்போ கையெழுத்து போட்டார். அந்த அஞ்சில் ஒரு திட்டம் தான் இந்த உதய் மின் திட்டம். இந்த உதய் மின் திட்டத்தில் இருபத்தி ஒன்றாவது மாநிலமாக தமிழ்நாடு இணைந்தது. இந்த ஒப்பந்தம் எப்போ கையெழுத்திடப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி எட்டாம் தேதி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் வரைக்கும் மின் வாரியங்களோட கடனில் எழுபத்தஞ்சு பர்சன்ட்டை தமிழ்நாடு அரசு ஏற்கணும். மூணு மாதத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தணும்.
மின் இழப்பை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அம்சங்கள்லாம் ஒன்றிய அரசு முன் வச்சது. ஆனால் ஓபிஎஸ் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடனை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து நாங்கள் மின் கட்டணத்தை உயர்த்த முடியாது, வருஷத்துக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை உயர்த்துறோம் அப்படின்ட்டு ஒரு டீல் பண்ணாங்க. அந்த டீலுக்கு பாஜக ஓகேன்னு சொல்லவும் இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டை கொண்டு போய் ஓபிஎஸ் இணைச்சார். இந்த திட்டத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும், அதாவது ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவும் மோடி தலைமையிலான பாஜக அரசும் சில பாயிண்ட்ஸ்களை முன் வச்சாங்க. அதன்படி சுமார் பதினொன்னாயிரம் கோடி மதிப்பிலான நிதி பலன்களை தமிழ்நாடு அரசு பெறும் அப்படிங்கிற பாயிண்ட்ஸையும் அவங்க முன் வச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தோட கடன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரூபாய் எண்பத்தி ஒன்னாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கோடி. அதே கடன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒன்று புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி. ஸோ இவங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசோட கடன் வந்து குறையல, அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த டேட்டா காமிக்குது. தமிழ்நாடு அரசு உதய் திட்டத்தில் சேர்ந்ததுக்கு அப்புறம் மின் வாரியத்தோட இழப்பை மாநில அரசு தான் ஏற்றுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல தான் இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் மின் வாரியத்துக்கு ஏற்பட்ட இழப்பை சரி செய்ய கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் அங்கே கிரியேட் ஆகியிருக்கு. இதனால் மின் வாரியத்தோட மொத்த கடன் ஒரு கோடியே ஐம்பத்தொம்போது லட்சத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு கோடியை அதிகரிச்சிருக்கு. இதற்கான வட்டி மட்டுமே ஆண்டுக்கு பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி செலுத்தப்பட்டு வருகிறது. சரி, இதெல்லாம் ரைட்டு. இதுக்கும் மின்சார கட்டணம் அதிகரிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற பாயிண்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. நம்ம நேராக விஷயத்துக்கு வருவோம். மின் வாரியங்களை பொறுத்த வரைக்கும் ஊரக மின் வசதி கழகம், மின்சார நிதி கழகம் அப்படிங்கிற ரெண்டு நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்கிட்டு இருக்கு. இந்த நிறுவனங்கள்கிட்ட போய் கடன் கேட்டோன்னே அவங்க கடன் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரூல் நம்பர் ஒன், ஒவ்வொரு வருஷமும் மின்சார கட்டணத்தை மாநில அரசு உயர்த்தினால் மட்டும்தான் மின் வாரியத்துக்கு இந்த ரெண்டு நிறுவனங்களும் கடன் கொடுக்கும். ஸோ அதன்படி தான் இங்கே ஆண்டுதோறும் மின்சார கட்டணம் உயர்த்தப்படுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக அரசு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து மின்சார கட்டணத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு ரூல் போட்டாங்க. அதுலேருந்து விலக்கு வாங்கி தான் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதன்படி ஆண்டுக்கு ஒரு முறை இப்போ மின்சார கட்டணத்தை உயர்த்தினால் மட்டும்தான் இந்த ரெண்டு நிறுவனங்களும் மின் வாரியத்துக்கு கடன் கொடுக்கவே செய்யும். அதாவது மின் வாரியத்தோட கடனில் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டை மாநில அரசு அடைக்கணும்னு ஒரு நிபந்தனை இருக்குது. அதன்படி அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அமௌண்ட்டை வந்து மானியமாக மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு கொடுக்கும். அந்த மானியத்தை ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே மின் கட்டணத்தை அதிகரிச்சா பார்த்தீங்களா, அதற்கான ப்ரூஃபை கொடுத்தாதான் ஒன்றிய அரசு அந்த மானியத்தையே ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஸோ அதன்படி தான் இங்கே ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்படுது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மின் பகிர்மான நிறுவனங்கள் வங்கிகள்கிட்ட இருந்தும் கடன் வாங்குறாங்க. ஆனால் வங்கிகள் அந்த கடனை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள மின்சார கட்டணத்தை உயர்த்தினதுக்கான ப்ரூஃபை வந்து வங்கிகளுக்கு மின் பகிர்மான நிறுவனங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பித்தால் மட்டும்தான் வங்கிகளும் இந்த மின் பகிர்மான நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கும். ஸோ இப்படி மூணு பாயிண்ட்டும் வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்து மானியம் வாங்கணும்னாலும் சரி, தனியார் நிறுவனங்கள்கிட்ட இருந்து கடன் வாங்கணும்னாலும் சரி, வங்கிகள்கிட்ட இருந்து கடன் வாங்கணும்னாலும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தினதுக்கான ப்ரூஃபை கொடுத்தால் மட்டும்தான் அவங்க கடனை ரிலீஸ் பண்ணுவாங்க, மானியத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த அடிப்படையில் தான் ஆண்டுதோறும் இங்கே வந்து மாநில அரசு மின்சார கட்டணத்தை அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உண்மைகள் ஃபுல்லாக புரியாமல் பொதுமக்கள் வந்து மாநில அரசை வந்து கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே மாநில அரசு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறேனே தவிர திமுக அதிமுக நான் பிரிக்கலை. ஏன்னா இது ஒன்றிய அரசு விசஸ் மாநில அரசு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆனால் இந்த நிலைமை ஏற்பட ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக அரசு ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டையும் நாம் மறக்கக்கூடாது. பொதுமக்களுக்கு இது எல்லா டீட்டெயிலும் தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால் அவங்க ஒரு மாநில அரசை கண்டிக்கிறாங்க, ரைட்டு. ஆனால் இது எல்லாமே தெரிஞ்ச பாஜக அரசும் அதிமுக அரசும் திமுக அரசை கேள்வி கேட்குற அரசியலை தான் நாம் ரொம்ப தெள்ள தெளிவாக கவனிக்க வேண்டியிருக்கு. திமுக அரசும் இந்த பாயிண்ட்டுகளை ஏன் முன்வைக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற ரகசியமும் எனக்கு தெரியலை. இந்த திட்டத்தால் தான் இந்த நிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த திமுக அரசு எடுத்து சொல்லணும். அது ஏன் சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் Uncos Tamil இது போன்று முக்கியமான விஷயங்களை, மக்களுக்கு அவசியம் தெரிய வேண்டிய விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கும். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.